இலங்கையின் 9வது அதிபராக பதவியேற்றார் அனுரகுமார திசநாயகே. முக்கிய செய்தி, இலங்கையின் 9வது அதிபராக அனுரகுமார திசநாயகே பதவியேற்றுள்ளார். தேர்தலில் வெற்றி பெற்றதை அடுத்து இலங்கையின் புதிய அதிபரானார் அனுரகுமார திசநாயகே. இலங்கை அதிபரை தீர்மானிக்கும் இரண்டாவது சுற்றில் அனுரகுமார திசநாயகே 55.89 விழுக்காடு வாக்குகளுடன் வெற்றி பெற்றுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களோடு எமது பொறுப்பாசிரியர் ஜோ மகேஸ்வரன் இணைப்பில் உள்ளார். மகேஸ்வரன், முழுமையான கருத்துக்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
ஹரிணி, இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட 9வது அதிபராக தற்பொழுது அனுர குமார திசநாயக பொறுப்பேற்றிருக்கார். அவருக்கு இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஜெயந்த் ஜெயசூர்யா பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார். அவர் பதவி பிரமாணம் ஏற்றதுக்கு பிறகு மக்களிடம் தற்பொழுது உரையாற்றி கொண்டிருக்கிறார். அப்போ அவர் அதிபராக தேர்வான உடனே அவர் நேற்றைய தினம் எக்ஸலத்திலே ஒரு தன்னுடைய கருத்தை வெளியிட்டார். ஒரு புதிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவோம், ஒரு நூற்றாண்டு கனவு இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. இலங்கையிலே சிங்களவர்கள், தமிழர்கள், இஸ்லாமியர்களுடைய ஒருங்கிணைந்த ஒரு கூட்டு வளர்ச்சியை, கூட்டு உழைப்பை கொடுப்போம் என்றெல்லாம் அவர் குறிப்பிட்டிருந்தார். இலங்கையினுடைய இளைஞர்கள் பெரும்பான்மையாக ஆதரவை பெற்ற ஒரு தலைவராக அவர் உருவெடுத்து வந்தார். JVP என்று சொல்லப்படுகிற ஜனவிமுக்தி பெரமுனா, மக்கள் விடுதலை முன்னணி என்றும் சொல்வார்கள். அந்த கட்சியினுடைய தலைவராக 2014 பொறுப்பேற்று 2019 அதிபர் தேர்தலிலே 3% வாக்குகளை பெற்ற அனுர குமார திசநாயகா 2024 அதிபர் தேர்தலிலே 5 ஆண்டுகளிலே 55% மேல் வாக்கை பெற்றிருக்கிறார். ஒரு பிரம்மாண்ட அபாரமான அவருடைய வளர்ச்சி என்றே சொல்லலாம். அரசியலிலே ஈடுபட்ட அவர் இலங்கையினுடைய சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் முகமாகவும் ஒரு காலகட்டத்தில் JVP Janavimukthi பெரமுனாவுடைய கட்சி இருந்ததாக குற்றம் சாட்டப்படுகிற அதே சூழலிலே மார்க்சிய லெனினிய சிந்தனையோடு உள்வாங்கி இருக்கிற கட்சியாகவும் ஜனவிமுக்தி பெரமுனா பார்க்கப்படுகிறது. மார்க்சிய லெனினிய சிந்தனை இருந்தாலும் கூட அவர்களுக்குள்ளாகவும் சிங்கள இனவாதம் என்பதே மேலோங்கி இருப்பது என்று கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக தலைவர்கள் குற்றச்சாட்டை இந்த கட்சியின் மீதும் தலைவர்கள் மீதும் வைத்திருந்த சூழலிலே ஏற்கனவே இலங்கையிலே 2 பெரிய கட்சிகள் என்றால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி. இந்த 2 கட்சிகளுமே இன்று களத்தில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டு இருக்கிற சூழலில் ஜனமுக்தி பெரமுனா இதற்கு முந்தைய அதிபர்களை தேர்வு செய்து அவர்களை ஆட்சியில் அமர்த்துவதிலே முக்கிய பங்காற்றி வந்த இடதுசாரி சிந்தனையோடு செயல்படிய ஜனமுக்தி பெரமுனாவுடைய தலைவர் இன்றைக்கு அந்த நாட்டினுடைய அதிபராக இருக்கிறார். புதிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவோம் என்கிற உத்தரவாதத்தையும் ஒருங்கிணைந்து கூட்டாக உழைத்து நாட்டை முன்னேற்றுவோம் என்கிற உத்தரவாதத்தையும் அவர் கொடுத்திருக்கிறார்.
அதே நேரத்திலே பிரச்சாரத்தின் பொழுது பொருளாதார நெருக்கடி 2022 பொருளாதார நெருக்கடியில் இலங்கை பெரும்பாலும் சிக்கி தவித்தது. இந்த பொருளாதார நெருக்கடிக்கு காரணம் அந்த நாட்டிலே நடந்த உள்நாட்டு போர். அந்த உள்நாட்டு போரிலே இராணுவத்திற்கும் மிகையாக மிக மிக அதிகமாக இராணுவத்திற்கு செலவிட்டதும் இன்றைக்கு கூட தமிழர் பகுதியிலே ஒருவருக்கு 6 இராணுவ வீரர்களை அங்கு நிறுத்தியிருக்கிறார்கள். உலகளாவிய அளவிலே அதிகமாக இராணுவம் இருக்கின்ற பகுதியாக இலங்கையில் இருக்கிற தமிழர் பகுதி இருக்கிறது. இராணுவத்திற்கு செய்த மிகையான செலவுதான் இலங்கையுடைய பொருளாதார நெருக்கடிக்கு காரணம் என்றும் அந்த பொருளாதார நெருக்கடியில் தான் அங்கு ஒரு மக்கள் புரட்சி ஏற்பட்டது. இலங்கையில் இராணுவத்திற்கு ஏன் மிகையாக செலவு செய்கிறார்கள் என்றால் உள்நாட்டு போர். உள்நாட்டு போருக்கு காரணம் சிங்கள பேரினவாதம். இப்படி ஒன்றுக்கொன்று தொடர்பு படுத்திருக்கிற சூழலே நாட்டினுடைய வளர்ச்சியை நாட்டை மிக பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாக்கிய பின்தங்கிய இந்த அடிப்படை காரணமாக இருக்கிற சிங்கள பேரினவாதம் இதற்கு பிறகு ஒரு புதிய அணுகுமுறையோடு இருக்குமா? அனைத்து தரப்புகளுமே சிறுபான்மையாக இருக்கிற தமிழர்கள் இஸ்லாமியர்களை உள்ளடக்கிய ஒரு கூட்டு ஆட்சியை, கூட்டமைப்பை, இல்ல கூட்டு வளர்ச்சியை கொடுக்குமா என்கிற கேள்விகள் எல்லாம் எழுந்திருக்கிற சூழலில் தற்பொழுது இலங்கையினுடைய நிறைவேற்று அதிகாரம் கொண்ட 9வது அதிபராக அனுரகுமார திசநாயக பொறுப்பேற்றிருக்கிறார். ஹரிதி.
இலங்கையின் 9வது அதிபராக அனுரகுமார திசநாயகே பதவியேற்றுள்ள நிலையில் அவர் குறித்த முழுமையான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி மகேஸ்வரன். இலங்கை அதிபரை தீர்மானிக்கும் இரண்டாவது சுற்றில் அனுரகுமார திசநாயகே 55.89 விழுக்காடுகள் வாக்குகளுடன் அபார வெற்றி பெற்றுள்ளார். ஆட்சி மாற்றம் மட்டுமல்ல, பொருளாதார வளர்ச்சியும் தேவை என்ற முழக்கத்துடன் அதிபராகியுள்ளார் அனுரகுமார திசநாயகே. இலங்கையின் 9வது அதிபராக அனுரகுமார திசநாயகே பதவியேற்றுள்ளார்.
සියල්ල කරන්න සූදානම්. ඒ වගේම අපිට ලැබෙන මේ ගැඹුරුතම අර්බුදය හුදු ආණ්ඩුවකට, හුදු දේශපාලන පක්ෂයකට, හුදු පුද්ගලයෙකුට පමණක් පියමං කළ හැකි දෙයක් කියලා අපි විශ්වාස කරන්නේ නෑ. මොකද මා මීට පෙරත් ප්‍රකාශ කරලා තියෙනවා, මා ඉන්ද්‍රජාලිකයෙක් නොවේ, මා මැජික් කරුවෙක් නොවේ, මා මේ රටේ ඉපදුණු සාමාන්‍ය පුරවැසියෙක්. හැකියාවන් තිබෙනවා, නොහැකියාවන් තිබෙනවා, දන්න දේවල් තිබෙනවා, නොදන්න දේවල් තිබෙනවා. හැබැයි මගේ ප්‍රමුඛතම කාර්යය හැකියාවන් උරාගෙන දන්න දේ එක්රැස් කරගෙන වඩාත් හොඳ තීන්දුව තීරණ අරගෙන මේ රට මෙහෙයවීමයි. ඒ නිසා ඒ සාමූහික මැදිහත් වීමේ පංගුකරුවෙක් කොටස්කරුවෙක් බවට පත්වීම තමයි මගේ වගකීම. ඒ වෙනුවෙන් සාමූහික මැදිහත් වීමේ කොටස්කරුවෙක් බවට මා පත් වෙනවා.
ඒ වගේම මේ අර්බුදය නිමා කිරීමේදී පොදු පුරවැසියන්ට සියලු ක්ෂේත්‍රවලට විශාල වගකීමක් තිබෙනවා. මා හැම දෙනාගේම සහාය අපේක්ෂා කරන ඒ වගකීම ඉටු කිරීම වෙනුවෙන්. නමුත් අප තේරුම් අරන් තිබෙනවා රටේ ජනාධිපතිවරයා ලෙස මේ කාර්ය මෙහෙයවීමේදී ප්‍රමුඛතම හා ප්‍රධානතම වගකීමක් මා සතු තිබෙන බව. එනිසා ක්‍රියාවෙන් භාවිතාවෙන් හැම අවස්ථාවකදී මේ රටේ පුරවැසියන්ට මම ඒත්තු ගන්නවන්න සූදානම්. මේ අභියෝගය පියමං කිරීම සඳහා මට පැවරී තිබෙන වැඩ කොටස මා නිසි පරිදි ඉටු කරන බව මේ සමාජයට ඒත්තු ගන්න මම සූදානම්. ඒ වගේම විශේෂයෙන්ම අපි දන්නවා අපේ රටට ජාත්‍යන්තරමය සහාය අවශ්‍යයි. ඒ නිසා ලෝකේ කවර බල බෙදීම් තිබුණත් අපිට වඩාත් වාසි සහගත ලෙස ඒ ඒ රාජ්‍යයන් එක්ක කටයුතු කිරීම අපේ අපේක්ෂාවක් තිබෙනවා. අපි ලෝකෙන් හුද
You say I.
இலங்கையின் 9வது அதிபராக அனுரகுமார திசநாயகே பதவியேற்றுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது பொறுப்பாசிரியர் மகேஸ்வரன் இணைப்பில் உள்ளார். மகேஸ்வரன், இலங்கையின் 9வது அதிபராக அனுரகுமார திசநாயகே பொறுப்பேற்றுள்ளார். இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு எந்தெந்த மாதிரியான முக்கியத்துவங்கள் இந்த புதிய அரசுல வழங்கப்படும், இது குறித்தான முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
2022 பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு நடைபெறுகிற தேர்தல் என்பதாலும், இலங்கையிலே இறுதிக்கட்ட யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகிற தேர்தல் என்பதாலும் புவிசார் அரசியலில் இலங்கை என்பது மிக முக்கியத்துவம் பெற்ற ஒரு பகுதியாக இருப்பதால் இந்தியா, சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளும் இந்த அதிபர் தேர்தலின் முடிவில் யார் அதிபராக வருவார் என்று ஒரு பெரும் எதிர்பார்ப்போடு இருந்தார்கள். ஏனென்றால் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அவர் மார்க்சிய லெனினிய சிந்தனையுடைய ஜேவிபியினுடைய ஜனவிமுக்தி பெரமுனாவுடைய தலைவராகவும் இப்போது தேசிய மக்கள் சக்தி என்ற கூட்டமைப்பின் தலைவராகவும் அவர் களமிறங்கியிருக்கிறார். அவருக்கு அடுத்த இடத்திலே ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவராக ஐக்கிய மக்கள் கட்சியிலிருந்து பிரிந்து ஐக்கிய மக்கள் சக்தி என்ற ஒரு கட்சியை உருவாக்கிய சிஎப்பி உருவாக்கிய சஜித் பிரேமதாசா தான் ஒரு கடும் போட்டியை கொடுத்திருந்தார். இருவரில் யார் வெற்றி பெற்றாலும் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு, அயலுறவு கொள்கைகள் எது சார்ந்து அமைய இருக்கிறது. குறிப்பாக இடதுசாரி சிந்தனை உடைய ஜேவிபியினுடைய தலைவர் தற்பொழுது அதிபராகி இருக்கிறது. அவர் இந்தியாவிற்கு இணக்கமாக இருப்பாரா அல்லது இந்தியாவை விட கூடுதலாக சீனாவுக்கு இணக்கமாக இருப்பாரா, இரண்டு நாடுகளையுமே சம தூரத்தில் வைத்து பார்ப்பாரா ராஜதந்திர ரீதியில் என்கிற ஒரு கேள்வி எல்லாம் எழுந்திருக்கிற சூழலிலே, அதே காலகட்டத்தில் இதற்கு முந்தைய ஜேவிபியினுடைய வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அவர்கள் சிங்கள பேரினவாதத்தை தூக்கி பிடித்த ஒரு கட்சியாகவும், சிங்கள அரசுக்கு எதிராக புரட்சிகளை கழகங்களை பண்ணினாலும் கூட அவர்கள் சிறுபான்மை தமிழர்களுக்கு சில இடங்களிலே எதிரான நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்கிறார்கள். அப்படி ஒரு இலங்கையை பொறுத்த வரைக்கும் யார் அதிபராக வந்தாலும் கூட இந்த நிலைப்பாட்டில் பௌத்த சிங்கள பேரினவாத நிலைப்பாட்டில் அவர்கள் மாறுவதில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து கொண்டிருக்கிற சூழலில் 2022க்கு பிறகான இந்த 24 பொருளாதார நெருக்கடிக்கு பிறகான இந்த தேர்தலில் மக்களுடைய வாக்களிக்கின்ற ஒரு மனப்பாங்கு மாறி இருக்கிறதாக அங்க இருக்கிற அரசியல் விமர்சகர்கள் பேசியிருக்கார்கள். எப்படி என்றால், இதுவரை நடந்த தேர்தல்களிலே முதல் சுற்றிலேயே முதல் வாக்கிலேயே யார் அதிகமாக 50% மேல் பெற்று விடுவார்கள் அப்படித்தான் இருந்தது. சந்திரிகா குமாரதுங்கா கூட 62% மேல் வாக்கை பெற்றார். ஆனால் இவர் முதல் சுற்றிலே கடுமையான ஒரு போட்டி இருந்தது. 50% அவர் வாக்கு எண்ணிக்கையின் போது கடந்திருந்தாலும் கூட இறுதியிலே பார்க்கின்ற பொழுது அவர் 42% தான் இருந்தார். யாருமே பெரும்பான்மை இவர் கிடைக்காத ஒரு சூழல்ல 5-6% தான் அடுத்து இரண்டாமத்தில் வந்த சஜித்துக்கும் அவருக்குமான இடைவெளி இருந்த சூழல்ல மீண்டும் இரண்டாவது விருப்ப வாக்கை எண்ணி அவர் கடும் போட்டிக்கு பிறகு வந்திருக்கிறார். அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் கூட அனைவருக்குமான ஒரு தலைவராக, இளைஞர்கள் மத்தியிலே பெரும் கொண்டாடப்பட்ட ஒரு தலைவராக உருவெடுத்தார். குறிப்பாக தமிழர்கள் பகுதிகளும் கூட இளைஞர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆக தமிழர்கள், சிங்களவர்கள், இஸ்லாமியர்களுடைய பெரும்பான்மையினுடைய இளைஞர்களுடைய வாக்கை அவர் பெற்றிருக்கிறார். ஆக மற்ற அதிபர்களோடு ஒரு மாறுபட்டு ஒரு இணக்கமான போக்கோடு இருக்க வேண்டும், இருப்பார் என்கிற எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் தமிழர்கள் மத்தியில் இருக்கிறது. இடதுசாரி சிந்தனை கொண்டவராக இருந்தாலும் கூட சிங்கள பேரினவாதத்துக்குள் சிக்கிவிடக் கூடாது, சிக்காமல் நீண்ட நெடிய காலமாக தொடர்கின்ற இனப்பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண்பார் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதுவும் எந்த நாட்டோடு, அண்டையில் இருக்கிற இந்தியாவோட கொஞ்சம் தூரத்தில் இணக்கமாக இருக்கிற கொள்கை ரீதியாக இருக்கிற சீனாவோடு இணக்கம் காட்டப் போகிறாரா, இந்தியாவினுடைய புவிசார் அரசியலில் என்னென்ன நிலைப்பாட்டை அவர் எடுக்கப் போகிறார்? ஏனென்றால் நேற்றைய தினம் கூட உடனடியாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் அவருக்கு வாழ்த்தையை தெரிவித்திருக்கிறார். ஒரு நல்ல அரசை கட்டமைப்ப புவிசார் பிராந்தியத்திலே ஒரு வலுவான அரசை அமைக்க உதவும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். பதிலும் நன்றியும் தெரிவித்திருக்கிறார். அடுத்தடுத்த நாட்களிலே அவர் செயல்பாடு எப்படி இருக்கிறது என்கிற பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரன். விடுதலை புலிகளுக்கு எதிரான இறுதிப் போரின் போது ராஜபக்சேவின் செயல்பாடுகளை கண்டித்தவர் அனுரா குமார திசநாயகே. இலங்கையின் 9வது அதிபராக அனுரகுமார திசநாயகே பதவியேற்றுள்ளார். விடுதலை புலிகளுக்கு எதிரான இறுதிப் போரின் போது ராஜபக்சேவின் செயல்பாடுகளை கண்டித்தவர் அனுரகுமார திசநாயகே.
இலங்கை அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி தலைவர் அனுரகுமார திசநாயகே வெற்றி பெற்று 9வது அதிபராக பதவியேற்றுள்ளார். அவருக்கு இலங்கையின் உச்சநீதிமன்ற நீதிபதி பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளார். அதிபராக பதவியேற்ற பின் இலங்கை மக்களிடையே அனுரகுமார திசநாயகே உரையாற்றி வருகிறார். பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ள இலங்கையை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டியது அவசியம் என அனுரகுமார திசநாயகே தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழர்கள், இஸ்லாமியர்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படுத்துவாரா அனுரகுமார திசநாயகே என்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் எழுந்துள்ளது. இலங்கையின் 9வது அதிபராக அனுரகுமார திசநாயகே பதவியேற்றுள்ளார். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம்.